ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பா. உலகத்திலே யார் எது சொன்னாலும் உடனே நம்பிவிடக்கூடாது. நாமும் கொஞ்சம் யோசிக்க வேண்டும். ஒரு காட்டில் ஒரு நரி வெயில் காலமாக இருந்ததனால தண்ணி தாகத்துக்காக தண்ணீருக்காக தேடிக்கொண்டிருக்கும். தூரத்தில் ஒரு நதி தென்படும். அங்கே ஓடிப்போய் தண்ணீரை சாப்பிட்டு தாகம் அடங்கிய பிறகு கொஞ்சம் குளித்தால் நன்றாக இருக்கும், வெயில் பயங்கரமாக இருக்கிறது என்று நினைக்கிறது. ஆனால் அந்த நதி எவ்வளவு ஆழத்தில் உள்ளது தெரியவில்லை என்று கரை மேலே உட்கார்ந்து யோசித்து கொண்டிருக்கும். இதற்குள்ளே ஒரு ஒட்டகம் அந்த வழியாக வந்து இறங்கி தண்ணீர் குடித்து குளித்து போகிறது பழக்கம். அந்த பக்கம் வந்த ஒட்டகமிடம் நரி, இந்த நதி ரொம்ப ஆழமாக இருக்குமோ, நான் இறங்கி குளித்தால் முழுங்கிவிட மாட்டேன் அல்லவா என்று கேட்கிறது. அந்த ஒட்டகம் சச்ச அவ்வளோ ஆழம் இல்லை என்று சிரித்து கொண்டு, எனக்கு மூங்கால் அளவுக்கு வரைக்கும் தான் ஆழம் இருக்கும், நானும் இப்போதான் குளித்து வந்தேன் என்று சொல்கிறது. வேணுமென்றால் நீயும் குளிக்கலாம், வெயில் ரொம்ப அதிகமாக கொளுத்துகிறது, கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும் என்று சொல்கிறது. இந்த நரி கொஞ்சம் யோசனை செய்ய வேண்டாமா? அதுக்கு ஒட்டகத்துக்கு மூங்கால் அளவென்றால் எவ்வளவு ஆழம் என்று யோசிக்காமலே முன்ன பின்ன பார்க்காமல் அந்த நதியில் குதிக்கிறது. ஆனால் அது முழுங்கிவிட்டு எப்படியோ அவஸ்தைப்பட்டு கரை சேருகிறது. வெளியே வந்த உடனே கொஞ்சம் மூச்சை வாங்கி கொண்டு, ஏண்ட அயோக்கியனே, நான் கேட்டேன் அல்லவா, அதுக்கு நீ மூங்கால் அளவுக்குத்தான் என்று சொன்னாயே, அறிவிக்கிற அறிவிருக்கிறதா? நான் முழுங்கிவிட்டு மூச்சை வாங்கி முடியாமல் செத்து சுண்ணாம்பாகி எப்படியோ கரை சேர்ந்தேன் என்று விடாமல் சண்டை போட்டது. அந்த ஒட்டகம் பிரசாந்தமாக, எதுக்கப்படி வாயை வைத்து கொண்டு கத்துகிறாய்? நான் சொன்னது வாஸ்தவம் தானே, எனக்கு மூங்கால் அளவுக்கு வந்ததென்று சொன்னேன், உண்மை தானே, எனக்கு தண்ணீர் மூங்கால் அளவுக்கு தானே வந்தது என்று சொல்கிறது. கொஞ்ச நேரம் யோசித்த பிறகு தான் புரிந்தது, அதுக்கு கால்கள் ரொம்ப ஹைட்டாக இருக்கும் என்று. நான் அந்த ஹைட்டு இல்லை என்று தெரிந்து கொண்டது. அதனால் நம்ம வாழ்க்கையிலும் ஒருவருக்கு அனுகூலமாக இருப்பது மற்றொருவனுக்கு அனுகு அனுகூலமாக இல்லாமல் போகலாம். அதனால் யாரையும் பிளைண்டாக ஃபாலோ ஆகாமல் உனக்கு எது யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ, எது நல்லா இருக்குமோ அவை எதுவாக இருந்தாலும் நமக்கு நன்றாக இருந்தால்தான் தெரிந்து கொண்டு முன்னுக்கு போக வேண்டும். புரிந்து கொண்டீர்கள் அல்லவா? ஒரு லைக் ஷேர் செய்து இந்த வீடியோவை ஹைப் செய்யுங்கள். மீண்டும் நாளை ஒரு நல்ல வீடியோவுடன் சந்திப்போம். நன்றி, நன்றி, வணக்கம்.